ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி உங்களோட ஸ்பெஷலான ஹாப்பியான விஷயம் ஒன்று ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது என்னோட யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கானது. அவங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க போகிறேன். இதை வந்து நான் வார மாதம், அதாவது மார்ச் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பித்து வைக்க போகிறேன். இதை பற்றின விரிவான விளக்கம், விரிவான வீடியோ ஒன்று நான் இன்னும் ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இல்லாட்டி கண்டிப்பாக கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது என்னன்னு சொல்லி உங்களுக்கும் பார்க்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட வயிற்றில் உள்ள கொழுப்பை கரைக்கிறதுக்கு என்ன செய்கிறதுன்னு சொல்லித்தான் நான் பார்க்க போகிறேன். எங்களை நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான் இது. நான் சொல்கிற ரெமடியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 45 நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கு எங்களுக்கு தேவைப்படுறது வந்து துளசி இலை. துளசி இலைகள் எடுத்து அதை மிக்சியில் போட்டு கிரைண்டர் பண்ணி அப்படியே ஒரு ஜூஸாக எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் ஜூஸில் லெமன் பாதி அளவு புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் பாதி அளவு புழிஞ்சு விட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சு வாங்க. ஒரு 45 நாள் குடிச்சிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்தது வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இது குடிக்கிறனால மட்டும் உங்களோட வயிற்றில் உள்ள ஃபேட் இல்லாமல் போகும்னு சொல்லி இல்லை. நீங்கள் வந்து உங்களோட சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரைஸ் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் ரைஸை குறைங்க. மாவு சாப்பாடு சாப்பிட்றவங்களா இருந்தால் மாவு சாப்பாடை குறைச்சிட்டு நல்ல மரக்கறி, பழங்கள், முட்டை இப்படியானதுகளை நிறைய எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட உடம்பு அழகாக ஷேப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் என்னோடய வீடியோக்கு லைக் ஒன்று பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது இன்னும் பல பேருக்கு உதவியாக இருக்கும். வீடியோ ஆரம்பத்திலேயே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரிக்க நான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன். அது என்னென்னு சொல்லி நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா இருந்தால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தான் நான் போடுற வீடியோ அப்லோடில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் thank you. உங்களை எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.